இதெல்லாம் விளையாட்டாக இருக்கு பக்கத்தில் புதுச்சேரி கர்நாடகா இங்கே மட்டும் ஏன் மாநிலத்தில் மட்டும் அது எப்படி மதுவாச்சு என் மாநிலத்தில் மட்டும் எப்படி கல் போதப்படுறாங்க அதில்

தமிழ் மீட்சி உரணும் தமிழர் எழுச்சி உறனோன்னா எங்க இருக்கு? Wadi Battu தலத்து இல்ல வளக்காடு மண்டரத்துல இல்ல அடிபாகங்கள இல்ல பள்ளி கல்லூரிகல்ல இல்ல இப்போதா அரசானை தமிழ வெளியடப்படும்னு சொல்றது வெக்கமalle வெக்கமalle அண்ணா நான் தமிழர் கட்சியோ செய்யல நீ இல்ல நான் பக்கத்துல நான் செய்வேன் முருகன் கோயில்ல போய் பேச மாட்டேனா நான் இந்த நீ போட்டுக்க நீ சமச்ச

அவ்வையும் அதிகமான கல்லுண்டு பேசிக்கொண்டிருந்தாரு சங்க பாட்டு பார்க்கல கவி பெரிய சையா வைரமுத்து நாட்பாடு தேரில் இந்த கல்லாம் பேசி இருந்தாலும் கேட்குவாங்க அப்புறம் இவங்க போட்டுங்கிற தலைவர் பெரியாரே என்ன சினிமா பாக்குறத விடவா கல் கேடு எதுக்கு கல் கடைய மூடு ரூபாய் கேட்டது இருக்கேன் நீ சாராய ஆளை வச்சிருக்க அதுல இருந்து நேரடியா உற்பத்தி முதலாளியும் விற்பனை முதலாளியும் இருக்க நீ காட்சிக்கு டாஸ் மார்க்கில் விற்கிற இந்த சரக்கு தள்ளு கிடைத்திறந்து விட அந்த வியாபாரம் படுத்துக்கிறோம் இதை தவிர வேற ஏதாவது காரணம் இல்லை வேற ஏதாவது காரணம் இருக்கா அப்புறம் ஆனால் தொடர்ச்சியாக விமான மரம் சாதி மரம் ஜல்லிக்கட்டுக்கு போகிறான்னா ஒரு சாதி விளையாட்டு இதெல்லாம் என்ன இதெல்லாம் சேர்த்து தானே பணக்கியம் சாதி வச்சேன் அப்போயே தமிழ்நாட்டின் தேசிய மரம் தமிழ்நாட்டு மரம் இருந்து பழகாமிச்சிக்கிட்டேன் தருப்பட்டி திங்கணும் மக்கனையா நான் பழகா அது சாதி தொழிலாகிருக்கு அது போல் தொழிலாகிருது மீன் திங்கணும் கருவாடு திங்கணும் போனா குளத்தொழில் ஆயிருவே நல்லா பால் குடிக்கணும் வெண்ணெய் நெய் எல்லாம் திங்கணியா வெண்ணைகளுக்கு கறி திங்கணும் நான் ஆடு மாடு மேய்க்கணும் அது குளத்தொழில் ஆயிரும் குளத்தி எடுக்கணும் பாருங்க நீதிமன்றத்தோட தீர்ப்பு எப்படி சார் பாக்குறீங்க ஒரு எம்எல்ஏ ஆட்கடத்தல் சம்பவத்தில் ஈடுபடுறதும் இந்த சம்பவம் மக்கள் அப்படின்ற மாதிரி கேட்கலாம் நீதிபதி